I P L இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசனுக்கான மெகா ஏலம் வரும் நவம்பர் மாதம் நடைபெற இருக்கிறது. இந்த மெகா ஏலத்துக்கு முன்பாக ஒவ்வொரு அணியும் அதிகபட்சமாக ஆறு வீரர்களை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று பிசிசிஐ அறிவித்திருக்கிறது. ஒவ்வொரு அணியும் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு முன்பு எந்த வீரர்களை தக்க வைக்கிறோம், எந்த வீரர்களை விடுவிக்கின்றோம் என்பது தொடர்பான பட்டியலை பிசிசிஐயிடம் வழங்க வேண்டும். இந்த ஆறு வீரர்கள் இந்திய வீரர்களாகவும் அல்லது ஐந்து வெளிநாட்டு வீரர்களாகவும் அறிவித்துள்ள பிசிசிஐ அதிகபட்சமாக இரண்டு அன்கேப்டு இந்திய வீரர்களை தேர்வு செய்யலாம் என்றும் அறிவித்திருக்கிறது. மேலும் ஒரு அணி நான்கு அல்லது ஐந்து வீரர்களை மட்டுமே தக்க வைத்துக் கொண்டால் மெகா ஏலத்தில் அவர்களுக்கு எஞ்சியுள்ள இடத்திற்கான ஆர்டிஎம் கார்டு வழங்கப்படும் என்றும் பிசிசிஐ அறிவித்துள்ளது. இந்த சூழலில் ஐந்து அல்லது ஆறு வீரர்களை தக்க வைத்துக் கொண்டால் ஏலத்திற்கு செல்லும் போது அதிக பணம் கைவசம் இருக்காது என்று சிஎஸ்கே அணி நான்கு வீரர்களை மட்டுமே தக்க வைத்துக் கொண்டு இரண்டு ஆர்டிஎம் கார்டை ஏலத்தில் பயன்படுத்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் சிஎஸ்கே அணி முதல் வீரராக ருதுராஜ் கெய்க்வாட் பதினெட்டு கோடி ரூபாய் கொடுத்து தக்க வைக்கப்படும். ருதுராஜ் கெய்க்வாட் இளம் ஓபனராகவும் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். அது மட்டுமல்லாமல் சிஎஸ்கேயின் எதிர்கால கேப்டன் கருதப்படுகிறார். இன்னிங்ஸ்களை பூர்த்தி செய்யும் அவரது திறமை முக்கியமான காரணமாகும். இரண்டாவது ரிட்டன்ஷன் வீரராக ரவீந்திர ஜடேஜா பதினான்கு கோடி ரூபாய் கொடுத்து ரிட்டன்ஷன் செய்யப்படுவார். மூன்று வடிவமான வீரர் மதிப்புமிக்க ஆல்ரவுண்டர் ஜடேஜாவின் அதிரடி பேட்டிங், சிறப்பான பந்துவீச்சு மற்றும் மின்னல் வேகம் பில்டிங் சிஎஸ்கேக்கு முக்கியமான ரிட்டன்ஷன் ஆக பார்க்கப்படுகிறது. மூன்றாவது ரிட்டன்ஷன் வீரராக இலங்கை வேகம் பந்து வீச்சாளர் மதீஷ பத்திரன பதினொன்று கோடி ரூபாய் கொடுத்து ரிட்டர்ன் செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தனித்துவமான பந்து வீச்சு பாணியுடன் களமிறங்கும் இளம் வேகப்பந்து வீச்சாளர் பத்திரானா சிஎஸ்கேயின் முக்கிய பந்து வீச்சாளராக பார்க்கப்படுகிறது. இறுதி ஓவர்களில் பந்து வீசும் அவரது திறமை மிகவும் முக்கியமாக உள்ளது. நான்காம் ரிட்டன்ஷன் வீரராக அன்கேப்ட் பிளேயராக டோனி நான்கு கோடி ரூபாய் கொடுத்து ரிட்டர்ன் செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டோனி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் வெற்றிக்கான முக்கிய காரணமாக மாறி பல ஐபிஎல் கோப்பைகளை வென்றுள்ளார். இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை சிஎஸ்கேயை தன் வழிகாட்டுதலுடன் வெற்றியின் பாதையில் கொண்டு சென்றுள்ளார். தோனியின் தலைமையில் ஐந்து கோப்பைகளை வென்று கொடுத்துள்ளார். அந்த வகையில் சிஎஸ்கே அணி ருதுராஜ், ஜடேஜா, பதிரானா மற்றும் தோனி ஆகியோரை ஏலத்திற்கு முன்பே தக்க வைத்துவிடும். இந்த சூழலில் சிஎஸ்கே அணிக்கு கிடைக்கும் இரண்டு ஆர்டிஎம் கார்டை பயன்படுத்தி அவர்கள் எந்த வீரர்களை வாங்குவார்கள் என்பதை தற்போது பார்க்கலாம். சிஎஸ்கே அணியின் நட்சத்திர தொடக்க வீரர் கான்வே அணியின் முக்கிய தூண்களில் ஒருவராக இருக்கிறார். கான்வே சுழற்பந்து வீச்சையும் அபாரமாக எதிர்கொள்ளக்கூடியவர். கடந்த சீசனில் கான்வே விளையாடாதவது சிஎஸ்கேவுக்கு பெரும் பின்னடைவு ஏற்படுத்தியது. இந்த நிலையில் கான்வேவை ஆர்டிஎம் கார்டு பயன்படுத்தி சிஎஸ்கே வாங்கிக் கொள்ளலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போன்று இரண்டாவது ஆர்டிஎம் கார்டை பயன்படுத்தி சிஎஸ்கே அணி சிவம் துபேவை வாங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிவம் துபே அதிரடி வீரராக இருக்கிறார். சிவம் துபே நன்றாக ரன் குவிக்கும் போதெல்லாம் சிஎஸ்கே அணி எளிதில் வெற்றி பெறுகிறது. இதனால் இரண்டாவது ஆர்டிஎம் கார்டை பயன்படுத்தி சிஎஸ்கே அணி சிவம் துபேவை வாங்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.